அடுத்த செய்தியாக மேற்கு வங்கத்துல மம்தா ஆட்சி வந்ததிலிருந்து ஹிந்துக்கள் மீதான தாக்குதல், பாஜகவினர் மீதான தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீதிமன்றமே சில இடங்களில் பதிவு செய்திருக்கிறது. மால்டா அப்படிங்கக்கூடிய பகுதி அது ஒரு மாவட்டம், இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம்னே அதை சொல்லலாம். அங்க வந்து ஒரு 700 வருடமாக தொடர்ந்து பாரம்பரியமாக ரத மேளா, ரத யாத்ரா ஒன்று காலம் காலமாக அங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது அது பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறத காரணம் காட்டி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அதற்கான அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த இடத்திலே கடந்த 629 ஆண்டுகளாக ஜெகநாத ரத யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த புரியில் நடக்கக்கூடிய ஜெகநாத யாத்திரை இதே போல மேற்குவங்கத்தில், மகாராஷ்டிரா சில பகுதிகளில் இதே போல நடக்கும். அதே ஜெகநாத யாத்திரை இங்க முடிஞ்ச பிறகு அங்கே நடக்கும். கிட்டத்தட்ட 700, நீங்க சொன்ன 700 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய ட்ரெடிஷனல் ஈவெண்ட். அந்த ரத யாத்திரை மட்டுமல்லாமல் ரத யாத்திரை முன்னிட்டு ஒரு பெரிய ஃபேர் நடக்கும். ரெண்டுமே தடை செய்திருக்கிறது மம்தா அரசு.
காவல்துறை
இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, பாருங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க ஃபேரை வேற தடை பண்ணியிருக்கீங்க, அந்த ஃபேர் மூலமா பெரிய ஒரு பொருளாதாரம் பல பேருக்கு பாதிக்கப்படும். ஏன்னா ஹிந்து ஃபெஸ்டிவல் அண்ட் ஃபேருங்கிறது it's a economy based, பொருளாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு பெரிய ரெவன்யூ மாடல் அது. டெம்பிள் பேஸ்டே எக்கானமின்னு சொல்றாங்க. அதுவும் தடுத்து நிறுத்தப்படும் சொல்லி பார்த்துருக்காங்க, ஆனா மறுத்திருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க வந்து சமூகத்திலே பதட்டம் ஏற்படும், கலவரம் ஏற்படும், அதனால ரத யாத்திரை இந்த ஃபேர்லாம் தடுக்க போகிறோம்,
மத நல்லிணக்கத்திற்கு கேடு
கேடு ஊறு விளைவிக்கப்படும். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இதுவரைக்கும் 628 ஆண்டுகளாக இதே ரத யாத்திரை நடந்திருக்கிறது. 628 ஆண்டுகளாக போன வருஷம் வரைக்கும் இதே ஃபேர் நடந்திருக்கிறது. அப்பெல்லாம் ஏற்படாத கலவரம் இப்ப மட்டும் ஏன் ஏற்படுது? எப்படி ஏற்பட முடியும்?
பாபர் காலத்துல நடந்திருக்கு.
பாபருக்கு முந்தைய காலத்திலே நடக்கிறது. பாபர் வந்து இப்ப 628க்கு அப்புறம் தான் வந்திருக்காரு, 520க்கு அத்தனை வருஷம் தானே ஆகிறது.
520க்கு அப்புறம் வராரு.
அப்ப பாபர் என்கின்ற மன்னன் வந்த பிறகு முதல் முதலாக இஸ்லாமிய ஆட்சி இங்கே ஏற்படும். அது முன்னாடி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. அப்போ முகல் சாம்ராஜ்யம் வருவதற்கு முன்பாகவே வந்து இது நடந்திருக்கிறது என்று அவங்க சொல்றாங்க. அந்த ஈவெண்ட் நீ எப்படி தடுக்கலாம்? ஆகவே ஹிந்து விரோத அரசாக, ஹிந்துக்களை வெறுக்கக்கூடிய அரசாக இந்த மம்தாவுடைய அரசு இருக்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். எனக்கு ஒரு டவுட்டு தெரியாது. இப்போ வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது கிறிஸ்தவர்களாக இருக்க மாட்டாங்க, வெளியில உள்ளுக்குள்ள கிறிஸ்தவங்களா இருப்பாங்க, வெளியில வந்து ஒரு ஹிந்து பேரை தாங்கி அரசியல் காரணங்களுக்காகவோ ஏதோ காரணங்களுக்காகவோ அப்படி பல பேரை சொல்றாங்க. தமிழ்நாட்டிலே சில அரசியல் தலைவர்கள் இப்படி சொல்றாங்க, நமக்கு தெரியாது.
எப்பயா ஒரு காலத்து தெரிய வரும். அதே போல இவங்களும் ஒரு காலம் மதம் மாறி வெளியில வந்து ஹிந்து பேரை தாங்கி இருக்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த செயல்களை பார்த்தா அதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. கிரிப்டோ கிறிஸ்டின் மாதிரி இதுக்கு ஏதாவது வேற ஏதோ முஸ்லீம்னு பேர் வைக்கலாமா?
நீங்க வந்து மம்தா பானர்ஜி அவர்களை மம்தா பேகம் ஆயிட்டாருன்னு சொல்றீங்க.
இருக்கலாம், தெரியாது. ஆகவே இப்படி அல்லது ஹிந்துவாகவே இருந்து கோடாலி காம்பாக இருக்கிறார், அதுவும் தெரியல. அதனால கலவரத்தை போலீஸே தூண்டி கொண்டிருக்கிறது. நீங்க சொன்னீங்க அந்த மால்டா மாவட்டத்துல முஸ்லிம்கள் பெரும்பான்மை, அது நீங்க சொல்றது, நானும் அதான் சொல்றேன். உள்ள போய் பார்த்தோம் எப்படி முஸ்லிம் பெரும்பான்மை என்று சொன்னால், பங்களாதேஷ் ஊடுருவல் காரணமாக முஸ்லிம்கள் பெரும்பான்மை. அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. நம்ம பல பேர் பங்களாதேஷ்னா யாரும் நம்ம நாடுன்னு நினைச்சுக்கிறாங்க பல பேர். பாகிஸ்தானா எதிரி நாடு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து போனதுதான் இது ஒரு பாகிஸ்தான் தான், கிழக்கு பாகிஸ்தான். அந்த கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த பங்களாதேஷிலிருந்து நம்ம நாட்டை நாசப்படுத்துவதற்காக சட்டவிரோதமாக குடியேறிய பங்களாதேஷிகளால் பெரும்பான்மையான மாவட்டம் மால்டா. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆபத்து பாருங்க. நம்ம நாட்டுல அதிகமான கள்ள நோட்டுகள் அடிக்கப்படுவது, கவுண்டர்ஃபீட் காயின்ஸ் என்று சொல்வார்கள், அது கடத்தப்படுவது, தங்கம், இந்த மாதிரி சட்டவிரோத ஆயுதம், இதெல்லாம் நடக்கக்கூடிய மாவட்டம் மால்டா. அப்போ ஒரு டோபோகிராஃபி சேஞ்ச் வரும்போது எப்படிப்பட்ட பாதிப்பு வருது பாருங்க. ஜெகநாதர் யாத்திரை தடுக்கப்படுவது ஒரு பக்கம், நாட்டுக்கே வந்து ஒரு ஆபத்து ஊறு ஏற்படுகிறது. இது நம்ம கவனிக்கணும். இதே போல தமிழ்நாட்டுல பாருங்க, மண்டைக்காடு போன செய்தியை பத்தி பேசணும். மண்டைக்காடுல கலவரம் நடந்தது. மண்டைக்காடுல ஒவ்வொரு முறையும் என்ன ஆகும்னா, அந்த மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு அந்த கடற்கரையில போய் பெண்களை வந்து ஈர உடையோடு வந்து பொங்கல் வைப்பார்கள், குளித்து விட்டு வந்து பொங்கல் வைப்பார்கள். காலகாலம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆனா என்ன ஆச்சு, மண்டைக்காடு கலவரம் எப்படி வந்தது? சர்ச்சில் மணி அடிக்கிறாங்க. நம்ம என்ன நினைப்போம், சர்ச்சில் மணி அடிச்சா
தொழுகை பிரேயர்.
பிரேயருக்கு போறாங்க. மணி எடுத்த உடனே அந்த கிறிஸ்துவ கூட்டம் ஓடி போய் குளித்து கொண்டிருந்த பெண்களுடைய ஈரமான அந்த உடையை உருவி நிர்வாணப்படுத்தி மானபங்கப்படுத்தினார்கள். காவலுக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகள் பயந்து போய் பதறி போய் அந்த தாய்மார்களை மானத்தை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய சட்டையை கழட்டி வீசி காப்பாத்தினாங்க. அந்த காவல்துறை மீது தாக்கினார்கள் இந்த கிறிஸ்துவர்கள். தற்காப்புக்காக சுட்ட போது செத்து போயிட்டோம். இதுதான் மண்டைக்காடு கலவரமே. இந்த டெட் பாடி வச்சு ஊர் முழுக்க ஊர்வலம் நடத்தி பெரிய கலவரம் ஏன் நடந்தது? அந்த இடத்திலே ஹிந்துக்கள் சிறுபான்மையாக மாறும்போது ஹிந்துக்களுக்கு வழிபடக்கூடிய உரிமை மறுக்கப்படுகிறது. அது மண்டைக்காடாக இருந்தாலும் சரி, மால்டாவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் அப்படிதான். மூர்ஷிதாபாத், எது வேணா எடுத்துக்கோங்க. இந்துக்கள் சிறுபான்மை ஆயிட்டாங்கன்னா வழிபாட்டு உரிமை இல்லை. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது பாஜக அரசாக இருந்தா கூட சரி, சட்டமோ கோர்ட்டோ அரசாங்கமோ எதுவுமே ஹிந்துக்களை காப்பாற்றாது. ஹிந்து பெரும்பான்மை மட்டும்தான் ஹிந்துக்களை காப்பாற்ற கூடிய விஷயமாக இந்த நாட்டில் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
இன்னொரு உதாரணம் சொல்றாங்க, வி களத்தூர். பல முறை நம்ம செய்தி பேசியிருக்கோம். தேர் இருக்கக்கூடிய தேர் வீதியில முஸ்லீம்கள் சில பேர் வீடு வாங்கிட்டாங்க. வாங்கி நம்ம ஹிந்துக்களும் அதிகமான விலையை கேட்டால் கொடுத்துருவாங்களே, ஒரு 4 பேர் 8 பேர் 10 பேர் 10 15 பேர் வந்த பிறகு காலங்காலமாக இருந்த தேர் வந்து தேரோட்டம் நடைபெற முடியவில்லை. கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. இந்துக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த உடனே இந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்க, தேரை தீ வைத்து எரிக்க முயற்சி செய்தார்கள். பல ஆண்டுகளாக தேரோட்டம் நடைபெற்ற வீதியில சில முஸ்லிம்கள் அந்த வீதியில இடத்தை வாங்கின உடனேயே, இன்னும் பெரும்பான்மை கூட வரல, பெரும்பான்மை கொஞ்சம் கம்மி, இப்ப வந்திருப்பாங்களோன்னு தெரியாது. ஹிந்துக்கள் சிறுபான்மையாக தொடங்கிய உடனேயே தேரோட்டம் நடைபெற முடியவில்லை. நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பிரயாக்ராஜில் ஒரு சன்னியாசி ஒருத்தர் சொன்னார், அந்த கூற்றை வந்து நான் 100% ஆமோதிக்கிறேன். என்ன சொன்னார்னா, பாப்புலேஷன் ஜிகாத் நடந்து கொண்டிருக்கிறது, ஜனத்தொகை பெருக்கத்தின் மூலமாகவே மீண்டும் இந்த நாட்டை உடைப்பதற்காக அல்லது இந்த நாட்டை முஸ்லீம் பெரும்பான்மையாக மாற்றுவதற்காக பெரிய முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு 10 10 ஆண்டுகளுக்கு பார்த்தா அந்த பாப்புலேஷன் பாம் மாதிரி நமக்கு தெரியும். சென்சஸ் அப்பதான் எடுப்பாங்க. இப்ப என்னன்னு நமக்கு பொசிஷன் தெரியாது. இதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஹிந்துக்களும் 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குழந்தை வீட்டுக்கு, ஒரு குழந்தை இராணுவத்துக்கு, ஒரு குழந்தை ஏதாவது ஒரு ஹிந்து அமைப்புக்கு முழு நேரமா அனுப்புங்க என்று அவர் சொன்னார். இது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் இப்பதான் நினைச்சு பார்க்கிறேன். ஹிந்துக்கள் நம்ம நாட்டின் எந்த பகுதியிலும் நம்முடைய பெரும்பான்மை இழக்கக்கூடாது, இழக்க விடக்கூடாது. அதற்கான எல்லா முயற்சிகளையும் ஹிந்துக்கள் செய்தே தீர வேண்டும். இது காலத்தின் கட்டாயம்.